இந்தியர்கள், குறிப்பாக பி நாற்பது பிரிவைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கான திட்டங்களையும் உதவிகளையும் முறையாக பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டியாக நம்மை நாம் காப்போம் எனும் புதிய வலைத்தளம் நேற்று அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் கண்டது. பி த்ரீ எம் எனப்படும் சமூக வழிகாட்டி அமைப்பின் முயற்சியில் உருவான W W W dot N N K K dot M Y எனும் இந்த வலைத்தளம் மூலம் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளையும் எளிமையான முறையில் பெற முடியும் என்று பிரதமரின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் தெரிவித்தார். அதோடு இந்திய சமுதாயத்தை ஒருங்கிணைக்கும் பங்கை இந்த வலைத்தளம் கொண்டிருக்கும் என்று அவர் கூறினார்.
நாடு தலைவர் ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்னால அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபிசிக்கல் பிளாட்ஃபார்ம் ஃபிசிக்கல் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா ஆலயத்தை நம்ம இது கூட ஒருங்கிணைக்கிறோம். ஆலயத்தை எப்படி ஒருங்கிணைக்கிறோம்? ஆலயம் ஒரு சமுதாய தளமாக மா மாற்றுறதுக்கான முயற்சி, அதாவது தனித்தனியாக செய்யக்கூடிய, அங்கங்கே தனித்தனியாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இனிஷியேட்டிவ் எல்லாம் ஒரு பிளாட்ஃபார்ம் கீழே நம்ம கொண்டு வந்து ஆலயம் மற்றும் அரசு சாரா இயக்கம், சமுதாயம், இது மூணு இணைஞ்சி செய்யக்கூடிய ஒரு பணி தான் நம்மை நாம் காப்போம்.
சமுதாயத்தில் சிறந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் அல்லது அரசு சார்பற்ற நிறுவனங்களின் நடவடிக்கைகள் மட்டும் தேவைப்படாது. மாறாக ஒரு தனிநபரின் சமூக பணியும் அவசியம் என்பதற்கு ஏற்ப இந்த வலைத்தளம் செயல்படும் என்கிறார் சண்முகம்.
அரசாங்கம் தான் நம்மளுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி இல்லாமல் சமுதாய பணி, சமுதாயங்கள்லாம் இணைந்து நம்ம தான் சமுதாயம். தனிப்பட்ட மனிதன் எந்த மாற்றத்தை செஞ்சாலும் அதுக்கப்புறம் தான் அந்த சமுதாயத்தை பேசுகிறோம். அப்போ தனிப்பட்ட மனிதனும் மாறணும், அப்போ தான் சமுதாயத்திலேயும் மாற்றம் வரும். இந்த மாற்றத்தை நோக்கி அரசாங்கம், அரசு சாரா இயக்கம், சமுதாயம் மற்றும் எல்லா கேட்டகரி ஆஃப் the people எல்லாம் சேர்ந்து இணைஞ்சி சமுதாய மாற்றத்தை கொண்டு வரதுக்கான நோக்கம்தான் நம்மை நாம் காப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை கிள்ளானில் நடைபெற்ற நம்மை நாம் காப்போம் வலைத்தளம் அறிமுக விழாவில் கலந்து கொண்டபோது அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அதனை தெரிவித்தார்.